ஏய், குழந்தைங்க எங்க? ஆ, நாங்கள் குழந்தைய தூக்குனா தூக்கிட்டு போய் மறைச்சி வச்சிருவியா நீ? இப்போ குழந்தைங்கள தூக்கிட்டு வா, போ போ. நீ மட்டும் இங்கே சுற்றி சுற்றி வருவ, உக்காருவ, தூங்குவ, எங்ககிட்ட விளையாடுவ. உன் பிள்ளைங்க விளையாடக்கூடாதா? ஆ, பிள்ளைங்கள தூக்கணுன்னே தூக்கிட்டு போய் மறைச்சிட்ட. எங்கே போய் மறைச்சி வச்சிருக்க? குழந்தைங்க எங்கே? உங்ககிட்ட தானே கேட்குறேன். இங்கே பாரு, குழந்தைங்க எங்கே? குழந்தைங்க எங்கே? கொஞ்சமாவது மதிக்கிறியா நீ? ஆ, உனக்கு இனிமேல் நான் பாலே கொடுக்க ஊற்ற மாட்டேன், போ. நீ கத்திக்கிட்டே கடை, சோறு வைக்க மாட்டேன், பால் ஊற்ற மாட்டேன். குழந்தைங்கள மட்டும் தூக்கிட்டு போய் மறைச்சி வச்சுட்டு நீ வந்து உக்காந்துருக்கில்ல. இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, வெளில போடி, வெளில போ.